நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களோடு Bhaghath Singh. இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகள் சம்பந்தமான பிரச்சனைகளை பேசிகிட்டு இருக்கோம். இப்போ என்ன பேச போகிறோன்னா, மாற்றுத்திறனாளி அலுவலகங்களுக்கு வரக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை கண்ணியமாக நடத்தாமல் அவமரியாதையாக ஒருமையில் பேசுகின்ற போக்கானது பெரும்பாலான மாவட்டங்களில் நடைபெற்று வருகிறது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் இது போன்ற ஒரு சம்பவம் நடைபெற்றது. அதை கண்டித்து நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பில் மிகப்பெரிய போராட்டமானது கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக நடைபெற்றது. அந்த போராட்டம் ஏன், எதற்காக என்பதை பற்றி முழுமையாக விளக்குவதற்கான காணொலி தான் இது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, ஒவ்வொரு மாவட்டமும் தமிழ்நாட்டில் பரப்பளவில் குறைந்தபட்சம் 100 கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்குது. எந்த பகுதியில் போனாலும் 100 கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்குது, அல்லது ஒரு 70 கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கும். 70 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் என்பதெல்லாம் சாதாரணமானவர்களுக்கு, உடல் ஆரோக்கியமானவர்களுக்கு ஒரு பெரியதான விஷயம் அல்ல. ஆனால் ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு 100 கிலோமீட்டர் 80 கிலோமீட்டர் பயணம் செய்து வருவது என்பது மிகப்பெரிய சிரமமான வேலை. அதிலும் குறிப்பாக மலைப்பிரதேசங்களில் வசிக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் மாற்றுத்திறனாளி அலுவலகங்களுக்கு வருவது போவது என்பதெல்லாம் மிக கடினமான வேலை. இவ்வளவு கஷ்டப்பட்டு, இவ்வளவு துன்பப்பட்டு, இவ்வளவு தூரம் பேருந்தில் பயணம் பண்ணி, ஆட்டோவில் பயணம் பண்ணி, நடக்க முடியாமல் நடந்து வந்து மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்கு வந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி அரசாங்கம் கொடுக்கிற நலத்திட்டங்களை பெறுவதற்காக மனுக்களை கொடுக்க வந்தால் அங்கே வேலை பார்க்குற ஊழியர்கள் எந்த ஊழியரும் 50,000 60,000த்துக்கு குறைவாக சம்பளம் வாங்குறது கிடையாது. நாம் ஒரு மாதத்துக்கே 1,500 ரூபா, ஒரு நாளைக்கு 50 ரூபாயை வச்சு குடும்பம் நடத்திட்டு இருக்கோம். ஆனால் ஒரு நாளைக்கு 2,000 ரூபாயிலேருந்து 4,000 ரூபாய் வரை சம்பளம் வாங்கக்கூடிய இவர்கள் ஒரு எந்த விதமான பதிலையும் சொல்லாமல் அங்கே போ, இங்கே போ, அவரை பாரு, இவரை பாரு, எதுக்கு நின்றுக்கிட்டே இருக்கீங்க, உட்காரு அப்படிங்கிற மாதிரி ஒருமையில் பேசுகிறது, அவமரியாதையாக பேசுகிறது, கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் நடக்கிறது, இது போன்ற நிலை என்பது தொடர்ச்சியாக நீடித்துட்டு இருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இந்த சிரமங்களை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. நான் போனேன், எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேறாங்க அப்படின்னு.
ஒரு UDID card, ஒரு வயதான பெண்மணி போய் திண்டுக்கல் மாவட்டத்தில் கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து UDID card எனக்கு வேணுமா, நான் என்ன செய்கிறதுன்னு கேட்டால், என்னென்ன ஆவணங்கள் இணைக்கணும், ஆதார் கார்டு இணைக்கணும், மாற்றுத்திறனாளி புக்கு இணைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு பதிலாக அவங்க என்ன சொல்கிறாங்க, போர்டில் போட்டிருக்கும், நீ போய் படிச்சு பாரு. அந்த இளவு படிக்க தெரிஞ்சால் நான் எதுக்கு உங்கள்கிட்ட வந்து கேட்குறேன், எனக்கு படிக்க தெரிஞ்சால் நான் எதுக்கு உங்கள்கிட்ட வந்து கேட்குறேன், கேட்கணுங்கிற அவசியமே இல்லையே. அப்போ நாம் என்ன சொல்லுகிறோம் என்றால், வரக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை சக மனிதர்களாக பாவியுங்கள். மிகுந்த கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு அல்லல் பட்டு துயரப்பட்டு உங்கள்கிட்ட வந்து ஒரு உதவின்னு கேட்குறான். அப்படி உதவின்னு கேட்குறவனுக்கு நீ செய்யாத உதவி கூட செய்யாட்டியும் பரவாயில்ல, வரவனை கொஞ்சம் மனசாட்சியோடு நடத்துங்க அப்படிங்கிறதான் நம்ம கேட்குறோம். ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ எனக்கு ஒரு 45% ஊனம். இந்த ஊனத்தை வச்சுக்கிட்டு என்னால் அதிக தூரம் நடக்க முடியாது. எனக்கு பொண்டாட்டி பிள்ளை இருக்குது, அந்த பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாற்றணும். நான் வாடகை வீட்டில் குடியிருந்துட்டு வரேன். நான் ஒரு சாதாரண கூலி தொழிலாளியாக இருக்கேன். பிளாட்ஃபார்மில் ஒரு தள்ளு வண்டியோ கடையை போட்டு நான் சம்பாதிச்சுட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய விலைவாசியில் 1.25 லட்ச ரூபா கொடுத்து பைக் வாங்க முடியாது. நான் சொல்கிறது என்னை இல்லை, என்னை மாதிரி ஒரு சில மாற்றுத்திறனாளிகள் எடுத்துங்க. அப்போ அவங்க என்ன கேட்குறாங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி பைக்கு கிடைச்சா நான் கொஞ்சம் தொழில் பண்ணி என் குடும்பத்தை காப்பாற்றிக்க, என் பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்றிக்குவேன், என்னால் ரொம்ப தூரம் நடக்க முடியாது, 45% இருக்குது, எனக்கு பைக் கொடுங்க அப்படின்னு மனு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மாற்றுத்திறனாளியுடைய நிலையிலிருந்து நாம் பார்க்குற போது அந்த கோரிக்கை ஏற்புடையதா? கண்டிப்பாக ஏற்புடையது. அவர் நிலையிலேருந்து பார்க்குற போது அது சரி. இதுக்கு பதிலாக ரெண்டு விதமாக சொல்லலாம். ஒன்று, இப்போ இருக்கக்கூடிய அலுவலர்கள் எல்லாரும் பெரும்பகுதியான அலுவலர்கள் என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் வராது பாப்பா, 60% இருந்தால் தான் கொடுப்பாங்க, 75% இருந்தால் கொடுப்பாங்க, உனக்கு 45 தான் வராது போ, ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு. இதே பதில இன்னொரு மாதிரியும் சொல்லலாம். வரக்கூடிய மாற்றுத்திறனாளிகிட்ட மனு வாங்கி பார்த்துட்டு, உங்களுடைய குடும்ப சூழ்நிலை எனக்கு புரியுது, இது இல்லாமல் உங்களால் இருக்க முடியாதுங்கிறதும் எனக்கு தெரியுது, ஆனால் நாங்கள் எல்லோரும் அரசாங்கம் என்ன உத்தரவிட்டிருக்கிறதோ அதை செய்யக்கூடிய ஊழியர்களாக நாங்கள் இருக்கோம். அரசாங்கம் கொடுத்திருக்கக்கூடிய அரசாணைப்படி 60% இருந்தால் மட்டும்தான் பைக் நான் கொடுக்க முடியும், அல்லது 75% இருந்தால் தான் நான் பைக் கொடுக்க முடியும். அரசாங்கம் 45% கொடுப்பதற்கான எந்த விதமான உத்தரவும் இல்லாத சூழ்நிலையில் என்னால் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. இருந்தாலும் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க, உங்களுடைய கோரிக்கையை நாங்கள் அரசாங்கத்துக்கு பரிந்துரை பண்ணணும். அரசாங்கம் எதிர்காலத்தில் ஏதாவது உத்தரவு போட்டால் உங்களுக்கு முதல்ல நாங்கள் தெரிவிக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு பைக் கிடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அது வரைக்கும் நீங்கள் அலையாதீங்க. உத்தரவு வந்துச்சுன்னா பத்திரிகைகளில் டிவிக்கெல்லாம் வரும், நீங்கள் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டுமே முடியாது என்பதற்கான பதில் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. முதல்ல சொன்ன பதில் முடியாது பாப்பா, 60% இருந்தால் தான் வரும், 75% தான் வரும் அப்படிங்கிறதும் பதில் தான். இப்போ நான் சொன்ன மாதிரி சொல்லி அவன்கிட்ட விளக்கமாக சொல்லி அவனை அனுப்பிச்சி வைக்கிறதும் பதில் தான். இந்த நான் சொன்ன இரண்டாவது பதிலை எந்த அலுவலகத்திலேயாவது எந்த ஊழியர்களாவது சொல்கிறாங்களா? இதுதான் என்னுடைய கேள்வி. இது சாதாரண மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தளவுக்கு சரி, ஓகே. சாதாரண மாற்றுத்திறனாளிகளுக்கு இப்போ நீங்கள் போகிறீங்க. இன்னொன்று கூட உங்கள் மேலே எனக்கு என்ன மன வருத்தம் அப்படின்னா, நீங்கள் எந்த அலுவலகத்துக்கு போனாலும் எந்த வேலையாக போனாலும் எந்த வேலைக்காக செல்கிறீர்களோ அந்த ஊழியர் தான் பெரிய ஆஃபீஸர் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க, நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு விஓட்ட போனால் விஓ முடியல அப்படின்னா அடுத்து ஆர்ஐட்ட போகிறது, தாசில்தார்ட்ட போகிறது, கலெக்டர்கிட்ட போகிறதுங்கிற மாதிரி நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு மேலே போனால் தான் இவர்களுக்கு பயம் இருக்கும். நம்ம கேட்டு போட்டு சண்டை போட்டு போட்டு அதோட போயிட வேண்டியது. பஸ்ஸில் போகிறோமா, கண்டக்டர் சண்டை போட்டு பஸ்ஸை விட்டு இறங்கணுன்னே அந்த கண்டக்டர் யாரோ நாம யாரோ நம்ம வீட்டுக்கு போயிட வேண்டியது. அப்புறம் எப்படி நம்ம பிரச்சனை தீரும்? அப்போ இது வந்து சாதாரண மாற்றுத்திறனாளிகளுக்கு ஓகே. பொதுவாக மாற்றுத்திறனாளி அலுவலகங்களுக்கு போகக்கூடிய எல்லா நபர்களும் எதுக்காக போகிறாங்கன்னா, எனக்கு இது வேணும், எனக்கு இந்த கோரிக்கை நிறைவேறணும் அப்படிங்கிறக்காக தான் போவாங்க. ஆனால் நான் போனேன்னா எதுக்காக போகிறேன்? எந்த காலத்திலும் எனக்காக இது நாள் வரை மாற்றுத்திறனாளி அலுவலகத்தினுடைய கால் பட்டது கிடையாது. எனக்காக வேண்டி நான் போனது கிடையாது. ஒட்டுமொத்த மக்களுடைய கிட்டத்தட்ட 3000 மாற்றுத்திறனாளிகள் திண்டுக்கல் மாவட்டத்திலே நம்முடைய அமைப்பிலே உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அந்த உறுப்பினர்களுடைய ஒட்டுமொத்த பிரதிநிதியாக நான் அந்த அலுவலகத்துக்குள்ளே போகிறேன். அந்த அலுவலகத்துக்குள்ளே போகிற போது ஒட்டுமொத்தமாக பல்வேறு திட்டங்களை பற்றி தெரிந்து வச்சிருக்கோம். மாநில மாற்றுத்திறனாளி ஆணையர்லேருந்து வருவாய் நிர்வாக ஆணையர் வரைக்கும், மாவட்ட ஆட்சியர்லேருந்து ஒட்டுமொத்த அதிகார வர்க்கத்தையும் நாம் பழக்க வழக்கத்தில் வச்சுருக்கோம். நாம் யாருங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய எனக்கு எங்களுடைய மாவட்ட தலைவருக்கு உரிய மரியாதை கொடுக்கணுமா வேணாமா? மரியாதைன்னு என்ன வந்தோடனே சேர் எடுத்து போடு, டேபிள் எடுத்து போடு, அப்படி அதெல்லாம் நான் கேட்கல. அந்த மரியாதையெல்லாம் நான் உங்கள்கிட்ட கேட்கல. கேட்குற கேள்விகளுக்கு பதிலை சொல்லணுமா வேண்டாமா? பதில் சொல்ல அப்படின்னா பிரச்சனையாகும், போராட்டம் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அங்கே இருக்கிற ஊழியர்களுக்கு நல்லா தெரியும். பொதுவாகவே அரசு அலுவலகங்களுக்கு ஒரு விதிமுறை உண்டு. 3 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றக்கூடிய எந்த ஊழியரும் அந்த ஊரில் இருக்க முடியாது, அடுத்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஆனால் திண்டுக்கல் மாவட்டத்தில் கடந்த 5-6 ஆண்டுகளாக நந்தினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊழியர் வேலை பார்க்குறாங்க. தொடர்ச்சியாக மக்கள்கிட்ட எரிச்சலாக பேசுகிறதும், அவமரியாதையாக பேசுகிறதும் ஒருமையில் பேசுகிறதும் இதை அவங்க தொடர்ந்து கையாண்டுட்டு வராங்க. பல முறை நாங்கள் எச்சரிச்சிருக்கோம். மனுக்களை காணா போடுறது. கடந்த ஆண்டு கூட ஒரு மாற்றுத்திறனாளி வந்து இறப்புக்கான நிவாரணம் கேட்டு மனு கொடுத்த போது 1.5 ஆண்டுகளாக அவர்களை அலைய வச்சு நீ மனுவே கொடுக்கலன்னு சொன்னபோது திரும்ப நம்முடைய சங்கம் அதை கையில் எடுத்து பார்க்கிற போது அந்த மனுவை அவர்கள் தொலைத்திருக்கிறாங்க. 1.5 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த மனுவை தொலைச்சி போட்டு நீ மனுவே கொடுக்கலன்னு சொல்லி பழி தூக்கி இவங்க மேலே போட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையாகி அதுக்கப்புறம் வீட்டுக்கே போய் அவங்களுக்கு அந்த பணத்தை கொடுத்தாங்க. இவங்க படிச்சுட்டு வேலைக்கு வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆடியாலஜிஸ்ட்னு சொல்லுவாங்க. காது கேளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த ஹியரிங் செக்கப் பண்ணி அவங்களுக்கான அந்த குறியீடுகள் காது கேளாமை எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத குறியீடு போட்டு கொடுக்கறது, அந்த மக்களுக்கு உதவி செய்வதற்காகத்தான் இவங்க படித்து வந்திருக்காங்க. அந்த வேலைக்கு தான் அவங்க வந்திருக்காங்க. அப்படி வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க யாருக்காக பணியாற்றுறாங்க? காது கேளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கு தான் பெரும்பகுதி பணியாற்றுறாங்க. அப்படி காது கேளாத வாய் பேச முடியாத ஒரு மாற்றுத்திறனாளி வந்து ஒரு தகவல் கேட்டால் எங்கிட்ட பேசுகிற மாதிரி நார்மலாக நீங்கள் பேச முடியாது. அவர்கிட்ட என்ன பண்ணணும்? கத்தித்தான் பேசணும், அல்லது சைன் லாங்குவேஜில் பேசணும். இது ரெண்டும் பேசினா தான் அவர் எதுக்கு வந்திருக்காருன்னு புரியும். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க? என் தலையெழுத்து இவங்களோட வந்து மாரடிக்க வேண்டியிருக்கு, என் புருஷன் வேணாம் வேணான்னு சொல்கிறாரு, நான் வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது, இவங்களோட கத்தி கத்தி என் நெஞ்சு வலியே வந்துடும் போல் இருக்கு, எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும் போல் இருக்கு, எனக்கு விட்டு தொலைஞ்சிட்டு போயலான்னு பார்த்தா அதுக்கு வேற முடியாமல் கிடக்கு அப்படின்னு சொல்லி அதே மாற்றுத்திறனாளிகள் முன்னாடியே புலம்பக்கூடிய ஒரு சூழல். எதுக்கு புலம்புறீங்க? உங்களை யார் வேலை கூப்பிட்டா? அம்மா நந்தினி வாங்க, எங்கள் எல்லாருக்கும் உதவி செய்யுங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து நான் உங்களை விட்டால் யாருமே கிடையாது, நீங்கள் தான் தெய்வம் போல், நீங்கள் அடித்தாலும் உதைச்சாலும் பொழைச்சாலும் உங்கள் காலடியிலே நாங்கள் கிடப்போம், எங்களுக்கு எல்லா உதவிகளையும் நீங்கள் செய்யுங்க அப்படின்னு நாங்கள் ஏதாவது கேட்டோமா உங்கள்கிட்ட? நீங்களே இந்த அலுவலகத்துக்கு நாங்கள் ஏதாவது சொன்னோமா? பிடிச்சா வேலையை பாருங்கள், பிடிக்கலாம் போய்கிட்டே இருங்க. நீங்கள் போனால் இன்னொரு ஆள் XRY யார் வேணாலும் வருவான், அவங்ககிட்ட நாங்கள் யார் வேணாலும் நாங்கள் கேட்டுக்குவோம். உங்களுக்கு என்ன இந்த சீட்டை நிரந்தரம் எழுதி கொடுத்துருக்கா? இங்கே வந்து புலம்பிட்டு இருக்கீங்க, ஓசிக்கா வந்து வேலை பார்க்குறீங்க. அப்போ 60,000 70,000 சம்பளம் வாங்கிட்டு இந்த வேலையை நீங்கள் செய்ய மாட்டீங்க. வர்ற மாற்றுத்திறனாளிகள்ட்ட பூரா அவமரியாதையாக பேசுவீங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா போகிறதுக்கு நான் என்ன வாய் பேசாத காது கேளாத மாற்றுத்திறனாளியா? அந்த மாற்றுத்திறனாளி கூட கொதிச்செழிஞ்சானா தாங்க முடியாது. அப்போ நான் ஒரு மனுவை கொண்டு போய் ஒரு மொத்தம் ஒரு அன்றைய சூழ்நிலையெல்லாம் ஏற்கனவே சொன்னேன், அலுவலர்கள் பற்றாக்குறை இருக்குன்னு சொன்னேன் மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில். நான் போனப்போ நானும் என்னுடைய மாவட்ட தலைவரும் இன்னொரு நம்முடைய சங்க நிர்வாகி 3 பேரும் நாங்கள் போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட மனுக்கள் எடுத்துகிட்டு போகிறோம். ஊழியர் மாற்றுத்திறனாளி அலுவலர் இல்லை. அதுக்கு அடுத்து இருந்த 2 ஊழியர்களும் வெளியில் போயிட்டாங்க. வேற இவங்க மட்டும்தான் இருக்காங்க. கேட்குற கேள்விகளுக்கு பூராமே கோபம் வருகிற மாதிரியே பதில். எங்க இந்த அடையாள அட்டை 2 பேருக்கு புதுசாக பதியணும் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு, அது எனக்கு தெரியாது, நீ அங்கே அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்க, அந்த டேபிளில் வச்சுட்டு போடுங்களா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு தெரியும் பார்க்க, அதெல்லாம் நான் பார்க்கவே மாட்டேன். சரிங்க, இந்த மாதிரி இறப்புக்கான பணம் அதை கேட்டால் அதெல்லாம் நீ டிடிஆர்கிட்ட ஃபோனில் பண்ணி பேசிங்க. இப்படி எதுக்கு எடுத்தாலும் எரிஞ்சு விழுகிற மாதிரி மூஞ்சியை கொடுத்து முகத்துக்கு நேராக பேசாமல் அவங்க வாட்டுக்கு பெரிய வேலை பார்க்குற மாதிரி சீனை போட்டுக்கிட்டு கம்ப்யூட்டரில் உட்காந்துக்கிட்டு வேற ஒரு ஆளை வச்சுக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு அந்த வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நாங்கள் என்ன மாற்றுத்திறனாளி என்ன அவ்வளோ கேவலமாக போச்சா அவங்களுக்கு? அப்போ அங்கே பெரிய சண்டையாகுது. எனக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள்ட்ட நான் சண்டை போடுறேன், யாரும் என்னோட சண்டை போடலை, ஆனால் நான் அங்கே சத்தம் போட்டேன். ஒரு 3000 மாற்றுத்திறனாளிகளை வைத்துக்கொண்டு செயல்படக்கூடிய அனைத்து விஷயங்களும் தெரிந்திருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை பற்றி முழுமையாக புரிந்திருக்கக்கூடிய திட்டங்களை தெரிந்து வச்சிருக்கக்கூடிய என்னையவே இந்த பாடுபடுத்துனீங்க அப்படின்னா சாதாரண மாற்றுத்திறனாளிகள் வந்தால் என்ன பாடுபடுத்துவீங்க நீங்கள்? உங்களை நான் சும்மா விட மாட்டேன். கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய போராட்டமாக மாறும். உங்களை இந்த மாவட்டத்திலிருந்து இடமாற்றம் செய்வதோ அல்லது உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் வரை எங்களுடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் சங்கம் ஓயாது என்று சொல்லி மிக கடுமையான ஒரு போராட்டத்துக்கு திட்டமிட்டோம். அந்த போராட்டம் மிகப்பெரிய அளவில் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் இருந்து ஒரு 400க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை திரட்டி மாற்றுத்திறனாளிகளை மதிக்காத, மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்த விதமான உதவிகளையும் செய்யாமல் தான் தோன்றித்தனமாக செயல்படுகிற நந்தினி என்கிற ஊழியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், மாற்றுத்திறனாளி அலுவலரை நியமிக்க வேண்டும் என்கிற இரண்டு கோரிக்கைக்காக ஒரு மாபெரும் முற்றுகை போராட்டத்தை நாம் மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் நம்ம நடத்தினோம் கடந்த திங்கட்கிழமை. இதில் என்ன கொடுமை அப்படின்னா, பழனியில் முருக பக்தர்கள் மாநாடு நடக்குது. மாநாடு நடப்பதற்காக திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய ஒட்டுமொத்த அதிகாரிகளும் பழனி கொண்டாங்க. நாங்கள் திண்டுக்கல்ல மாற்றுத்திறனாளி ஆஃபீஸில் உட்காந்து போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த போராட்டம் பண்ணுறது மாற்றுத்திறனாளி அலுவலருக்கு நன்றாக தெரியும். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, ஏற்கனவே அலுவலகத்தில் ஊழியர் இல்லை, அவர் இருக்கார், அவராவது வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்து என்ன ஏதுன்னு கேட்டிருக்கணும். ஆனால் அவர் கேட்காம என்ன பண்ணுறாரு, அவர் வாட்டுக்கு அவர் ரூமை பூட்டி போட்டு ஜிடிபி நடக்கும்ல, ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை மாற்றுத்திறனாளி பொதுமக்கள் குறைகேட்பு கூட்டம் நடத்துவாங்கல்ல, அந்த ஹாலில் போய் அவர் உட்காந்துக்கிறார். நாங்களும் பொறுத்து பொறுத்து யாராவது வருவாங்க, எங்கள்கிட்ட பேசுவாங்க, ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்க, பதில் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா 12:30 மணி வரை 10 மணிக்கு துவங்கிய போராட்டம், கிட்டத்தட்ட ஒரு 400 மாற்றுத்திறனாளிகளை வைத்துக்கொண்டு துவங்கிய போராட்டம் 12:30 மணி வரை ஒருத்தர் கூட கேட்கல, என்ன ஏதுன்னு கூட கேட்கல. ஒரே ஒரு காவல்துறை அதிகாரி மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்குள்ளே உள்ள உட்காந்துக்கிட்டார்.
எவ்வளோ காலம் பொறுத்து பார்ப்பது? எவ்வளோ காலம் அங்கனே உட்காந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறது? அப்போ உடனடியாக உங்களை எப்படி வரவழைக்கணும், எப்படி நீங்கள் எங்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்துவீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு நேராக ரோட்டுக்கு போய் கலெக்டர் அலுவலகத்தின் முன்னால் உட்காந்து 12:30 மணிக்கு, வெயில்னா வெயில், அவ்வளோ வெயில், 300 மாற்றுத்திறனாளிகள் ரோட்டில் உட்காந்து மிகப்பெரிய சாலை மறியலை பண்ணோம். என்ன கொடுமை அப்படின்னா, எத்தனையோ போராட்டங்களை நாங்கள் நடத்தியிருக்கோம். என்னுடைய தலைமையில் 14 ஆண்டு காலமாக போராட்ட களத்தில் நிற்கிறேன் நான். அவ்வளோ ஒரு சூட்டை நான் பார்த்ததே இல்லை. கீழே உட்காரோம், அப்படியே தக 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 தகன்னு கொதிக்குது. பேக் சைடு அப்படியே அப்பளம் மாதிரி கொதிக்குது. சரி, செருப்படுத்து கீழே வச்சு அது மேலே உட்காரலான்னு பார்த்தா, காலை நாம் சம்மணம் போட்டு உட்காரும்போது கால் தரையில் படுமா படாதா? அந்த கால் அதுக்கு மேலே கொதிக்குது. அவ்வளவு வலிகளுக்கு மத்தியில் நாங்கள் கோஷம் போட்டதே இப்படி தான் போட்டோம். கொதிக்குதே கொதிக்குதே, உடம்பெல்லாம் கொதிக்குதே, பொசுங்குதே பொசுங்குதே, அப்பளமாக பொசுங்குதே, கொள்றாங்க கொள்றாங்க, மாற்றுத்திறனாளியாக கொள்றாங்க, ஐயையோ ஐயையோ கொள்றாங்க கொள்றாங்க அப்படின்னு தான் நம்ம கோஷமே போட்டோம். இவ்வளோ பெரிய கோஷத்தை போட்ட பிறகு உடனடியாக அரை மணி நேரம் தாமதமாக சர்வசாதாரணமாக ஆர்டிஓ, தாசில்தார், டிஎஸ்பி, அப்புறம் மாற்றுத்திறனாளிகள் எல்லாரும் வந்து பேச்சுவார்த்தைக்கு வாங்க போகலாம் அப்படின்னு சொன்ன அடிப்படையில் நாங்கள் அந்த போராட்டத்தை முடித்துக்கொண்டு பேச்சுவார்த்தைக்கு போனோம். இந்த பேச்சுவார்த்தையில் நடைபெற்ற விவரங்கள் என்னென்ன நாங்கள் பேசணும், எதை பற்றியெல்லாம் பேசணும் அப்படிங்கிற விவரத்தையும் அடுத்த காணொலியில் நான் விரிவாக போடுறேன், பாருங்கள். ஒட்டுமொத்தமாக சுருக்கமாக சொன்னால், நம்மை பிறர் மதிப்பதும் மதிக்காமல் இருப்பதும் நாம் போராடுகிற விதத்தில் தான் இருக்கிறது. போராடாமல் யாராட்டம் வெல்லாது என்பதற்கு இந்த விஷயம் ஒரு சான்று. இந்த போராட்டத்தில் மிகப்பெரிய வெற்றியை நாம் அடைந்திருக்கிறோம். என்ன வெற்றி அடைந்திருக்கோம் அப்படிங்கிறத அடுத்த காணொலியில் நான் போகிறேன். இந்த காணொலியுடைய தொடர்ச்சியாக அது ரெண்டாம் பாகம் வரும். கண்டிப்பாக நீங்கள் அந்த காணொலியையும் பார்க்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.